சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோடு வரும் நோயாளிகளுக்கு பழைய சோறு வழங்கப்படுகிறது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் வந்த நோயாளிகள் பழைய சோறு சாப்பிட்டதால் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக இறப்பை குடல் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஐஸ்வந்த் தெரிவித்துள்ளார் எண்பது சதவீத குடல் நோய்களுக்கு பழைய சோறு அறுவருதாக உள்ளதாக கூறும் அவர் இதுகுறித்து வழக்கிக் கூறியுள்ளார் குடல் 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 சம்பந்த ஆரம்பித்தோம் வளர்ச்சி அது ஆங்கிலத்தில் கிரான்ஸ் டிசீஸ் அது வாயிலிருந்து கீழே ஆசன வரைக்கும் பாதிக்கும் புண்களை வர்றது அடை போகிறது குடலில் ஓட்ட விடுறது ரத்த உலக்கு வர்றது இப்படி பல சில காரணங்கள் அதில் இருக்கும் வேறு அல்சரடிப்பொலைட்டிஸ் அது பெருங்குடல் வளர்ச்சி இந்த மூன்று வியாதிகளுக்காக வேண்டியது ஐபிஎஸ்ஸு ஃப்ரான்ஸு அல்சரடிப்பொலைட்டிஸ் இந்த குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஆரம்பிச்சு நீங்கள் குடலில் பார்த்தீங்கன்னா குடலை இயக்குவது குடலில் உள்ள நுண்ணீரிகள் முக்கியமாக பாக்டீரியாக்கள் ஃபங்கஸ் வைரஸ் எல்லாமே இருக்கும் உடலில் வந்து பாக்டீரியாவின் எண்ணிக்கை நம்ம உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கையோட அதிகமாக இருக்குது அந்த அளவுக்கு அந்த பேக்டீரியாக்கள் நம்மளோட ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறது பழைய சோறு இவ்வளவு நன்மை பயக்குது தீராத பல வியாதிகளுக்கு நல்ல மனிதனோட மலத்தே மருந்தாக கொடுக்குறாங்க அது ஏன் கொடுக்குறாங்கன்னா அதை நல்ல பாக்டீரியா இவங்களுக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி பழைய சோறு எப்படி நமக்கு பயன்படுகிறது இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது பொதுவாக ராத்திரி ஊற வைப்போம் அது சுற்றுச்சூழலில் பேக்டீரியாவை எடுத்து அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகும் அப்படி ஆகும்போது இந்த பழைய சோறுக்க சத்துக்கள் பல மடங்கு அதிகரிக்கிறது இந்த வினை புரிகின்ற காரணத்தினால சுமார் ரெண்டாயிரத்துக்கு சம்மந்தப்பட்ட மூலக்கூறுகள் வெளியாகிறது பெரும்பாலும் எல்லா விட்டமின் சத்துக்களும் அது தயாரிப்பு இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் பாருங்கள் அது உடலில் ரிப்பேர் பண்ணக்கூடிய இதுகள் ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்குது பெப்பரில் இருக்குது மலர்கள் இருக்குது தக்காளிகள் இருக்குது நெல்லிக்காய் அதில் இருக்கு இது எல்லாமே ஊற வைப்பதின் மூலம் இதில் இந்த பேக்டீரியா தயாரிக்கிறது இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய மூலப்பொருள் மூளையை பாதுகூடிய மூலப்பொருள்கள் ஈவன் கேன்சரை தவிர்க்கக்கூடிய மூலக்கொருகள் மற்றும் கெட்டுப்போன பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய ஆன்டிமைக்க்ரோ பாங்க இப்படி ஏராளமான மூலக்கூற்கள் இல்லை வருது இங்கே நாங்கள் பேஷண்ட்டுக்கு தன்மையை பொறுத்து முதல்ல வந்தாங்கன்னா வெறும் பழைய சோறு கொடுத்து பெரும்பாலும் சரி பண்ணிடுறோம் அப்படி இல்லாத பட்சத்தில் நாள் பட்டு வந்தாங்க மட்டும் சில நேரங்களில் உடலில் ஓட்டம் உள்ளது வருவாங்க அவங்கள வேறு வழியில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் சிலருக்கு ஆங்கில மருந்தும் பழைய சோறும் சேர்த்து கொடுக்குறோம் பழைய சுவரை கொடுக்கும்போது அதுக்கு ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது அதே மாதிரி அல்சரேட்டிவ் குவலைட்டிஸ் பெருங்குள் வளர்ச்சி வியாதி இதுவும் அதே போல் தான் மிகவும் தீவிரமாக இருக்கும் உயிரை பறிக்கக்கூடிய வியாதிகள் இந்த ரெண்டு வியாதிகளுமே தொடர்ந்து இருந்தாச்சுன்னா அந்த இடத்துல பொண்ணு ஆறாமல் இருந்தாச்சுன்னா அது புற்றுநோயை வர வளைக்கும் இந்த வியாதியும் ரொம்ப ஆரம்ப நிலையில் வந்தாச்சுன்னா பழைய சொல் மட்டுமில்லேயே கொடுத்தே சரியாக்கி விட்றோம் இல்லைன்னா ஆங்கில மருந்தும் சேம் சிலங்களை கொடுக்க வேண்டியிருக்கும் இப்போ ஒவ்வொரு வியாதியிலுமே எதிர்பார்த்தோட பல மடங்கு எந்த மருந்தை விடவும் பல மடங்கு அதிகமாக பழைய சோறு பலநலி சோறு இந்த பழைய சோறு கொடுத்து தொடர் சரியாகும் போது நிறைய பேர் மருந்து புத்தான் சரியாத வரைக்கும் நிறைய சரியாக சரியாகிருக்கு ஸோ இவருக்கு அளவில் சிறந்த உணவு வகையில் தடுக்கக்கூடிய உணவு கம்ப்ளீட் அண்ட் பேலன்ஸ்ட் ஆகிட்டு சொல்லுவாங்கள்ல ஒரு ஒரு உணவு இதில் எல்லா சத்துக்களும் இருக்குது வேறு எதுவுமே என்னன்னு கேட்டால் பழைய சோறு தைரியமாக சொல்லணும் தைரியமாக பல